அனைவருக்கும் வணக்கம். மாநில பட்டியலில் இருக்கும் இனத்தை அடையாளப்படுத்துக. இது போன்ற ஒரு வினாக்கள் வந்தால் அதில் நீர்ப்பாசனம் என்பது சரியான விடை. அதற்கான விளக்கம், அதிகாரங்களினுடைய பட்டியலில் அதிகாரங்கள், இந்தியா ஒரு கூட்டாட்சி நாடு. இதில் மத்திய அரசு, மாநில அரசு என இரட்டை ஆட்சி முறையை கொண்டது. எனவே இரு அரசுகளின் அதிகாரங்களும் இந்திய அரசமைப்பின் 7வது அட்டவணையில் தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளன. மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான அதிகாரங்கள் மூன்று வகைகளாக பிரிக்கலாம். மத்திய அரசுக்கான அதிகாரங்கள் மத்திய பட்டியலில் உள்ளன. மாநில அரசுகளுக்கான அதிகாரங்கள் மாநில பட்டியலில் உள்ளன. மத்திய மாநில அரசுகளுக்கு பொதுவான அதிகாரங்களை கொண்டது பொதுப்பட்டியல். மத்திய பட்டியலில் 100 அதிகாரங்களும் மாநில பட்டியலில் 61 அதிகாரங்களும் பொதுப்பட்டியலில் 52 அதிகாரங்களும் உள்ளன. அடிப்படையில் இந்த மூன்று அதிகாரங்களை தவிர்த்து எஞ்சிய அதிகாரங்களும் உள்ளன. இவை மத்திய மாநில பட்டியல்கள் எதிலும் பட்டியலிடப்படாதவை. இவை அனைத்திலும் மத்திய அரசுக்கே அதிகாரம். இதில் பொதுப்பட்டியலில் உள்ள அதிகாரங்கள் மீது மத்திய மாநில அரசுகள் என இரண்டு அரசுகளுமே சட்டம் இயற்ற முடியும். இது பரவலாக பொதுப்பட்டியல் என்று அழைக்கப்பட்டாலும் ஒத்திசைவு பட்டியல் என்று குறிப்பிடுவதே சரி. மத்திய பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகள்: பாதுகாப்பு, அணுசக்தி, வெளியுறவு, ஊரக நிர்வாகம், வங்கி, ரயில்வே, தபால் மற்றும் தந்தி, விமான போக்குவரத்து, துறைமுகங்கள், வெளிநாட்டு வர்த்தகம், பணம் மற்றும் நாணயம். மாநில பட்டியலில் உள்ளவை நீர்ப்பாசனம், காவல்துறை, சிறைச்சாலை, தொழிற்சங்கங்கள், பொது சுகாதாரம், நிலம், மதுபானம், வர்த்தகம் மற்றும் வணிகம், கால்நடை பராமரிப்பு, மாநில பொது சேவைகள். இதெல்லாமே மாநில பட்டியலில். பொதுப்பட்டியலில் கல்வி, சொத்து பரிமாற்றம், விவசாய நிலம், காடுகள், கலப்படம், தத்தெடுப்பு அதாவது வாரிசுரிமை, இதெல்லாமே பொதுப்பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. நன்றி.